சென்னையில் படாத பாடுபட்டு ஆழ்வார்பேட்டையில் பத்து ரூபாய்க்கு ஒரு வீடு எடுக்கிறாரு டிஎம்எஸ். அங்கிருந்து பிரேக் பிடிக்காத துரு பிடிச்ச ஒரு சைக்கிள் எடுத்துட்டு தினமும் கோடம்பாக்கத்துக்கு போய் வாய்ப்பு தேடுறாரு. அப்போ டிஎம்எஸ் அவர்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. எல்டாம்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாயர் கடைக்கு தினமும் சாப்பிட வருவார், பாட்டெல்லாம் பாடி காமிப்பார். இவருடைய குரலுக்கு ரசிகரான அந்த நாயர் ஒருவேளை சாப்பாடு மட்டும் மத்தியானம் இலவசமாக கொடுப்பாரு. அந்த காலகட்டத்தில் டிஎம் சௌந்தரராஜனுக்கு கிடைத்த உணவு அப்படிங்கிறது அது மட்டும்தான். சிவாஜிக்கு பாடியதற்கு பிறகு கூட டிஎம்எஸ் மேலே சிவாஜிக்கு நம்பிக்கை வரலை. ஆனால் இவருக்கு பாடுறாரு இல்லையா, வேறொரு நடிகர் டிஎம்எஸ்ஸை கவனிக்க ஆரம்பிக்கிறார், ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அவருடைய வாழ்க்கையே இதன் மூலமாக மாறுது. சிவாஜிக்கு ஏன் டிஎம்எஸ் மேலே முதல்ல நம்பிக்கை வரல? டிஎம்எஸ்ஸை உத்து பார்த்த அந்த நடிகர் யார்? அவர் கொடுத்த வாய்ப்பு இவருடைய வாழ்க்கையை எப்படி மாற்றியது? இதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இசைக்கடல் டிஎம் சௌந்தரராஜன் அவர்களுடைய வாழ்க்கையை நம்ம முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிஎம்எஸ் அவர்கள் தன்னுடைய முதல் படமான கிருஷ்ண விஜயம் படத்தில் பாடி முடிச்சாரு. இதற்கு பிறகு ஏகப்பட்ட வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாரு. ஆனால் எந்த பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா கதவு திறக்கலை, வாய்ப்பு அப்படிங்கிறதே வரல. மேடை கச்சேரியில் பாடுறதுக்கு மட்டும் அவருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வருது. ஒரு நாள் ஒரு கச்சேரியில் பாடிக்கிட்டு இருக்கும்போது புகழ்பெற்ற நிறுவனமான மாடர்ன் தேட்டர்ஸ்லேருந்து ஒரு தந்தி வருது. நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிற பொன்முடி அப்படிங்கிற ஒரு படத்தில் நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து மேடையில் ரசிகர்கள் முன்னாலே இந்த தந்தியை படித்து காமிச்சு சந்தோஷப்படுறாரு டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். இப்போ கிளம்பி சேலத்துக்கு வந்து போகிறாரு. துரதிருஷ்டவசமாக அந்த ரெக்கார்டிங் ஆனது கேன்சல் ஆகிடுது. ஏன்னா இவர் பாட வேண்டிய பாட்டை இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவரே பாடுறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. என்னடா இப்படி பாட்டு பாடலான்னு வந்தோம், முதல் முறையாக மாடர்ன் தேட்டர்ஸுங்கிற பெரிய கம்பெனி நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்கலங்கி போகிறார் டிஎம்எஸ். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, மாடர்ன் தேட்டர்ஸ் பெரிய கம்பெனி, நீங்கள் இங்கே தங்கிருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னோடனே சில நாட்கள் மாடர்ன் தேட்டர்ஸில் சேலத்திலேயே தங்கியிருக்கிறாரு. அப்போ அவங்க வந்து எம்ஜிஆரை வச்சு சர்வாதிகாரி அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ டிஎம்எஸ் அவர்களுக்கு மனசில் என்ன ஓடுது அப்படின்னா, நம்ம படத்தில் ஏதோ ஒரு மூலையில் வர பாடலை பாடுறதுனால தான் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது வளர்ந்து வரக்கூடிய கதாநாயகர்கள் சிவாஜி, எம்ஜிஆர் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கதாநாயகனுக்கு நம்ம பின்னணி குரல் கொடுத்துட்டா நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையாக காத்திருக்கிறார். அதற்கான வாய்ப்பு கனிந்து வருது. எம்ஜிஆர் படம்னு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரின்னு போய் சர்வாதிகாரி படத்தில் அந்த பாடலை பாடுறாரு. அந்த பாடல் தான் சண்டை தீர்ந்து போச்சு நம்ம நாட்டிலே, ஜல்தியாய் போய் சேரலாமே வீட்டிலே அப்படிங்கிற ஒரு பாடல். ஆனால் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது வந்து படத்தை எம்ஜிஆர் படம் தான், ஆனால் எம்ஜிஆர் பாடக்கூடிய ஒரு பாட்டு கிடையாது, படை வீரர்கள் அவங்க வந்து பாடிக்கிட்டு போகக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்களா, அப்போ நம்மளால் கதாநாயகனுக்கு பாட முடியாதா அப்படின்னு சொல்லி மனம் உடைந்து போகிறார். சரின்னு சொல்லி மறுபடியும் எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் கவ அவசரப்பட்டு போகாதீங்க, தங்கிருங்க, மாடர்ன் தேட்டர்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னா அங்கேயே தங்கி இருக்கிறார்.
சில நாட்கள் கழித்து மாடர்ன் தேட்டரில் மந்திரி குமாரி அப்படிங்கிற ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்துலையும் பாடுறதுக்காக டிஎம்எஸ் அவர்கள் அழைக்கப்படுகிறார். அதுவும் எம்ஜிஆர் படம் தான். சரி, இந்த தடவை நம்ம எம்ஜிஆருக்கு வந்து பின்னணி குரல் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக காத்திருக்கிறார். மறுபடியும் டிஎம்எஸ் கூப்பிட்டு ஒரு பாடல் பாட வைக்கிறாங்க. அந்த பாடல் தான் கன்னமிட்ட வீட்டிலே கண்ணக்கோலை சாத்திடும் எண்ணம் கொண்ட பாவிகள் அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை பாடி முடிச்சுட்டு ஆவலா என்ன நடக்குதுன்னு டிஎம்எஸ் பார்க்குறாரு. அப்போ அப்புறம் தான் தெரியுது இது எம்ஜிஆர் பாடக்கூடிய பாடல் கிடையாது, எம்ஜிஆருக்கு பக்கத்தில் நடந்து வரக்கூடிய ஒரு நண்பன் வந்து கையில் ஒரு மாடை பிடிச்சிக்கிட்டு பாடிக்கிட்டே போகக்கூடிய ஒரு பாட்டுன்னு சொல்லி, என்னடா நம்ம இவ்வளவு தூரம் ஆசைப்பட்டு எம்ஜிஆருக்கு வந்து நம்மளால் பின்னணி வந்து பாட முடியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காரு. அப்போ வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் தான் வந்து எம்ஜிஆரும் வந்து தங்கியிருக்கிறார். ரெண்டு பேரும் காலையில் எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பும்போது ஒரே நேரத்தில் ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படத்தில் இவர் பாடினார் அப்படிங்கிறதுனால இவரை வந்து கவனிக்கல கவனிக்கிற அளவுக்கு டிஎம்எஸ் அப்போ வந்து வளரலைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன டிஎம்எஸ் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பேசுவார். அதை தவிர ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்படி வணக்கம் சொல்லிட்டு போயிடுவார். டிஎம்எஸ் அவர்கள் அங்கேயே இருந்து அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போகிறாரு. ஆனால் ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. அதற்கு காரணம் இந்த சினிமா படத்தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையை நோக்கி நகர ஆரம்பிக்குது. சரி, இனிமேல் இங்கே இருந்தால் நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி எப்படியாவது சென்னை கிளம்பலாம்னு முடிவு பண்ணுறாரு. படாத பாடுபட்டு டிஎம்எஸ் அவர்கள் சென்னையை அடைகிறார். சென்னைக்கு வந்துடுறாரு. ஆனால் கையில் பணமோ பட வாய்ப்போ கிடையாது, தெரிஞ்சவங்க கிடையாது, தங்குறதுக்கும் இடம் கிடையாது. பத்து ரூபாய் வாடகையில் போராடி ஒரு வழியாக ஆழ்வார்பேட்டையில் ஒரு வீடை வந்து பிடிக்கிறாரு. அப்போ டிஎம் சௌந்தரராஜன் அவர்களுடைய அந்த தினசரி அலுவல் எப்படி இருக்கும்னா, ஒரு பிரேக் பிடிக்காத துரு பிடிச்ச ஒரு சைக்கிள் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு அவர் நேராக கோடம்பாக்கத்துக்கு வருவார். வந்து எல்லாருக்கிட்டையும் பாடல் பாடி காமிப்பார். இசையமைப்பாளர், இயக்குனர், தயாரிப்பாளர் காமிச்சு தனக்கான வாய்ப்புகளை கேட்பார். அதுக்கப்புறம் நேராக எல்டாம்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலையாள நாயருடைய ஒரு டீ கடைக்கு வருவார். அங்கே குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு மதிய உணவு, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு மோர் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருப்பார். இந்த நாயர் வந்து என்ன பண்ணுறீங்க ஏது அப்படின்ற முதல் ரெண்டு மூணு நாளில் கேட்டிருக்கிறாரு. அப்போ டிஎம்எஸ் அவர்கள் இந்த மாதிரி சினிமாலெலாம் நான் ஒரு சில படங்களில் பாடியிருக்கேன், இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் படம் உட்பட பாடியிருக்கார் இல்லையா, அதெல்லாம் வந்து பாடி காமிப்பாராம். நாளடைவில் இந்த நாயர் என்ன ஆகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎம் சௌந்தரராஜன் அவர்களுடைய அந்த குரலுக்கு ரசிகராக மாறிவிடுகிறார். ஒரு நாள் இதே மாதிரி டிஎம்எஸ் அவர்கள் வாய்ப்பெல்லாம் தேடிட்டு மத்தியானம் களைப்பாக வருகிறார். சாப்பாடு வேணும், ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, நாளைக்கு தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. பரவாயில்ல, உன்னுடைய குரல் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு நாளைக்கு இல்லைன்னா இன்னொரு ஒரு நாளைக்கு நீ நல்ல பாட்டுக்காரனாயிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இலவசமாக அவருக்கு சாப்பாடும் மோரும் கொடுத்துருக்கிறார். இதுக்கப்புறம் இது வந்து ஒரு தொடர்கதையாக இருக்குது. அதாவது டிஎம்எஸ் காலையில் அந்த துருப்பிடிச்ச சைக்கிள் எடுத்துகிட்டு போய் வாய்ப்பு தேடுறது, மத்தியானம் வந்து இந்த நாயர் இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடையும் மோரையும் சாப்பிட்டுட்டு அதே கடைக்கு மேலே மாடியில் இருக்கிற கைத்துக்கட்டில் படுத்துக்கிட்டு பாடல் பாடுறது அப்படிங்கிறது ஒரு தினசரி அலுவலாக இருந்திருக்கு. பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க எப்படிப்பட்ட கஷ்டங்களை துன்பங்களை எல்லாம் கடந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இதற்கு பிறகு இதே மாதிரி எவ்வளோ நாள் வண்டி ஓட்ட முடியும், சரி நம்ம பேசாம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி டிஎம்எஸ் அவர்கள் முடிவு பண்ணி கடைசியாக போகிறதுக்கு முன்னாடி கேவி மகாதேவனை பார்த்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்துருக்காரு. கேவி மகாதேவனும் ஒரு சில படங்களுக்கு இசையமைச்சிட்டு வாய்ப்பு கிடைக்காமல் இருந்த ஒரு காலகட்டம். கேவி மகாதேவன் என்ன சொல்றாருன்னா, ஹெச்எம்வி அப்படிங்கிற ஒரு ரெக்கார்ட் பிளேயர் கம்பெனியில் நான் இசையமைச்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே வாய்ப்பு இருக்குது வாங்கி தரட்டுமான்னு கேட்குறாரு. டிஎம்எஸ் சொல்கிறாரு, எனக்கு உடனே பணம் வேணும், உடனே பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி. நான் ஹெச்எம்வி கம்பெனியை பொறுத்த வரைக்கும், அந்த கேசட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பாடல் பாடி அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டமாக சிடி மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் ரெக்கார்ட் பிளேயர்னு. அதில் போட்டிங்கன்னா தான் அது ஓடும். அது விற்பனைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க பணம் கொடுப்பாங்க. சரி, இவருக்கு எப்படி உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேவி மகாதேவன் யோசிக்கிறார். இப்போ ஒருத்தர் மதுரையிலேருந்து வராரு பாடுறதுக்கு, அவருக்கு வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து போக்குவரத்து செலவு கொடுக்கணும், இங்கே இருக்கிற காலகட்டத்தில் சாப்பாடு செலவு, அதே மாதிரி தங்குறதுக்கெல்லாம் செலவு கொடுக்கணும், பெரிய பாடகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இரநூறு ரூபாய் முன்பணம் வாங்கி டிஎம்எஸ் அவர்கள்ட்ட கொடுத்து அதை வச்சு அவர் பாட வைக்கிறார். இந்த இரநூறுபாங்கிறது டிஎம்எஸ் அவர்கள் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. இந்த பணத்தை மட்டும் அன்னைக்கு அவசரத்தில் கேவி மகாதேவன் வாங்கி கொடுக்கலன்னா டிஎம்எஸ் அவர்கள் பொழப்புக்கு வழி இல்லாமல் மறுபடியும் மதுரைக்கே போக நேர்ந்திருக்கும். அதாவது காலத்தினால் செய்த நன்றி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் போகும்போது ஏவிஎம்ல இருக்கிற சுதர்சன மாஸ்டர் போய் பாருங்க, அவர் எப்படியாவது உங்களுக்கு உடனடியாக வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே டிஎம்எஸ் அவர்கள் நேராக கிளம்பி ஏவிஎம்மினுடைய ஆஸ்தான இசையமைப்பாளர் சுதர்சன மாஸ்டரை போய் பார்க்குறாரு. இது மாதிரி எம்ஜிஆருடைய படம் மந்திரி குமாரி, சர்வாதிகாரி இதெல்லாம் நான் பாடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் இவர் பார்க்கும்போது இவரை நம்பலை, இப்போ இவரெல்லாம் பாடியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் நீங்கள் வளராத போது நீங்கள் செய்த விஷயத்தை இல்லைன்னு தான் உலகம் சொல்லும். அப்போ சுதர்சன மாஸ்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவர்தனம் உட்காந்துருக்காரு. அவர் வந்து ஒரு அவருடைய தம்பி, அவர் தான் வந்து இந்த படங்களுக்கெல்லாம் தபேலா வாசித்தவர். இல்லைனா எனக்கு தெரியும் இவர் தான் பாடினாரு, அந்த பாட்டுக்கு நான் தான் தபேலா வாசித்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு பிறகு பாடி காமிக்க சொல்கிறாரு. டிஎம்எஸ் உடைய குரல் சுதர்சனம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது. சரி, ஏவி மெய்யப்ப செட்டியார் வரட்டும், அவர்கிட்ட நீங்கள் பாடி காமிங்க, அவர் ஒத்துக்கிட்டாருன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னோன்னா சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம டிஎம்எஸ் அவர்கள் ஏவி மெய்யப்ப செட்டியாருக்காக காத்திருந்தாராம். ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்தோடனே பாடி காமிக்கிறார், ரொம்பவே பிடிச்சி போச்சு. அப்போ செல்லப்பிள்ளை அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் தங்கவேல் பாடுற மாதிரியான ஒரு நகைச்சுவை பாடல் இருந்தது. அந்த பாடலை இவருக்கு கொடுங்க அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமாக டிஎம்எஸ் அவர்கள் ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடல் தான் போடணும் குல்லா போடணும் அப்படிங்கிற பாடல். இருந்தாலும் இவருக்கு ஆசை நிறைவேறல, நம்ம கதாநாயகனுக்கு பாடணும், முக்கியமான பாடல் பாடணும்னு பார்த்தா இப்பயும் நமக்கு நகைச்சுவை பாடல் தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறாரு. ஒரு வழியாக கதாநாயகனுக்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கூண்டுக்கிளி பட வடிவத்தில் டிஎம்எஸ்ஐ நோக்கி வந்தது. கூண்டுக்கிளி அப்படிங்கிறது விந்தன் அவர்களினுடைய கதையை தழுவி அன்னைக்கு இருந்த புகழ்பெற்ற இயக்குனரான டி ஆர் ராமண்ணா அவர்கள் எடுத்த ஒரு படம். எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த ஒரு படம். இதில் சிவாஜிக்கு ஒரு பாடல் பாட வேண்டியிருந்தது. அப்போ டி ஆர் ராமண்ணா டிஎம்எஸ் அவர்களுடைய குரலை கேட்டு சரி சௌந்தரராஜனே நம்ம பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷம், முதல் முறையாக ஒரு முக்கியமான பாடல் கதாநாயகனுக்கு நம்ம பின்னணியில் குரல் கொடுத்து பாடப்போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இந்த சிவாஜி பாடலை TM சௌந்தரராஜன் அவர்கள் பாடுறார். ஒரு கதாநாயகனுக்கு நேரடியாக பின்னணி குரல் கொடுத்தது அப்படிங்கிறது டிஎம்எஸ் அவர்கள் முதல் முதல்ல சிவாஜிக்கு தான் இந்த பாடலானது ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. எல்லாருமே டிஎம்எஸ் அவர்களுடைய குரலை பாராட்டுறாங்க. சரி, இதுக்கப்புறம் நமக்கு நிறைய வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாரு. ஏனோ அவர் அடுத்தடுத்து பாடல்கள் பாடுறாரு கஷ்டப்பட்டு வாய்ப்பு தேடி. ஆனால் புகழ் வெளிச்சம் மட்டும் அவர் மேலே வந்து விழ மாட்டேங்குது. சரி, சிவாஜிக்கு பாடிட்டோம், அவருக்கு இது தெரிஞ்சிருக்கும், அவர் இனிமே கூப்பிட்டு நீங்களே என்னுடைய படங்களுக்கெல்லாம் பாடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இப்போ சிவாஜி பராசக்தி நடித்து முடித்திருந்த ஒரு நேரம் இது யோசிக்கிறாரு. ஆனால் சிவாஜி ஏனோ டிஎம்எஸ் அவர்களை வந்து திரும்பி பார்க்கவே இல்லை. ஒரு குரல் மேலே அப்போ வந்து சிவாஜிக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அதாவது பாடல் வந்து யாருக்கு பாடுறாரு? சிவாஜிக்கு. இவர் வந்து டிஎம்எஸ் திரும்பி பார்க்கல. ஆனால் இன்னொருத்தர் திரும்பி பார்க்கிறார். அவருடைய பார்வையானது டிஎம்எஸ் மேலே விழுது. யார் இவர்? நல்லா பாடுறாரு, சிவாஜிக்கு இந்த பாடல் பாடிய பாடகரை எனக்கு அறிமுகப்படுத்துவீங்க அப்படின்னு டிஆர் ராமண்ணா கிட்ட சொல்றாரு. அதாவது பாடல் சிவாஜிக்கு பாடப்படுகிறது, அவருடைய கவனம் இவர் மேலே திரும்பலை. ஆனால் இன்னொரு நடிகருடைய கவனம் இவர் மேல் திரும்பியது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட மழையை டிஎம்எஸ் உடைய காட்டிலே பெய்ய வைத்தது. அதற்கு பிறகு இவருடைய வாழ்க்கை மாறியது. அந்த நடிகர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய அந்த சந்திப்பு டிஎம்எஸோடு எப்படி நடந்தது, அது எப்படி அவருடைய வாழ்க்கையை மாற்றியது, எம்ஜிஆர் கொடுத்த அந்த முதல் வாய்ப்பு என்ன, அதை டிஎம்எஸ் அவர்கள் எப்படி பயன்படுத்திக்கிட்டாரு போன்ற பல சுவாரஸ்யமான சம்பவங்களெல்லாம் டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இருக்குது. அது எல்லாத்தையும் டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கை கதையில் அடுத்தடுத்த எபிசோடுகளில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.